புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்மன் திருவடிகளே சரணம். இளமை ஊஞ்சல் ஆட வேண்டுமா? வந்து இது ஒரு இதுதான் டிப் அப்படின்னு எடுத்துக்கலாம், இதுதான் டிப்ஸ்னு எடுத்துக்கலாம். ஒன்று, எல்லாமே ஒருங்கே பெற்றிருக்கணும் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்கள் நம்ம கையில் கிடையாது. பிள்ளைங்க நம்ம கூட இருக்கிறது அதெல்லாம் அது வேறு சப்ஜெக்ட், அது நமக்கு தேவையில்லை. இப்போ பட் அட்லீஸ்ட் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், சொந்த வீடு, நல்ல உடைகள், நல்ல உணவு, நமக்குன்னு மக்கள், இது வந்து பாசிபிள். இது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் பெண்கள் வீட்டு வேலை செய்யக்கூடிய 100க்கு 90% பெண்களாகட்டும், அலுவலக வேலைக்கு போகக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய 10% பெண்களாக இருக்கட்டும். அலுவலக வேலைன்னா குப்பல்ற வேலையாக கூட இருக்கட்டும், இல்லை பேங்க்கோட சேர்மனாக கூட இருந்துங்க, யாராக இருந்தாலும் சரி. அதே போல் ஆண்களுக்கும் அதே தான். ஆண்கள் கேஸில் 90% வேலைக்கு போகிறவங்க, 10% தவிர்க்க முடியாத காரணங்களில் குழந்தை, ஒய்ஃப் கவர்மெண்ட் ஜாப்பு, நான் இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன், நான் குழந்தைங்களை பார்த்துக்கிறேன், விவசாயம் பண்ணுறேன், ஏதோ ஒரு ரீசனுக்காக வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன், என்ன வேலை செய்தாலும் அதை காதலித்து செய்யுங்கள். வித் லவ், வித் டெடிக்கேஷன். ரொம்ப அதாவது அந்த 100% டிசிப்ளினோட, அஃபெக்ஷனோட, ஒரு நம்ம ஒரு குழந்தைய பார்த்தா எப்படி கொஞ்சம் அது போல் ஒரு ஜாபோட நீங்கள் உங்களை இன்வால்வ் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா அதனால் வந்து ரெண்டு விஷயம் ஏற்படும். ஒன்று, அந்த ஜாப் ஜெயிக்குதோ தோக்குதோ, இப்போ நம்ம வந்து ஒரு டெண்டருக்கு அப்ளிகேஷன் போடுறோம், one by one by one by one by one பைனா வந்து நீங்கள் பார்த்து எந்த மிஸ்டேக் இல்லாமல் போடுறீங்க. யாரோ L1ல் எடுத்துகிட்டு போய்டுறாங்க, நமக்கு கிடைக்காது அது. இருந்தாலும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம இன்றைக்கி வேலையை ஒழுங்காக பார்த்தோம். ஸோ ஒரு வேலையை நீங்கள் லவ் பண்ணும்போது ஒன்று வந்து நிறைவு கிடைக்கும். நிறைவு தான் இன்னும் நிறைய நிறைவுகளை கொண்டு வந்து கொடுக்கும். இரண்டாவது, நிறைவோட மிக முக்கியமானது என்னென்னா, நிறைவு மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்றதோட நிறைவோடு நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய போனஸ் ஞாபக சக்தி. நான் இன்றைக்கும் பார்க்குறேன், நான் எப்பவுமே தான் சொல்லுவேன், நான் எங்கள் அம்மா வைக்கிற சாம்பார் மாதிரிலாம் வந்து ஒரு சாம்பார் யாராலையுமே வைக்க முடியாது. என் பையன் நானும் வந்து என் ஒய்ஃப் எப்போவுமே கிண்டல் பண்ணுவான், சட்டி சட்டியாக குடிக்கிறீங்க, இந்த கிளாஸில் போட்டு குடிக்காத குறையாக குடிப்போம். அந்த சாதம் கம்மியாக இருக்கும், சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போது எங்கள் அம்மா வந்து இப்போ எனக்கு வந்து 50 வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்சு, எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 40 வருஷமாக இந்த சமையல் தான் சமைச்சிட்ருக்காங்க. அவங்க என்றைக்குமே உப்புக்கு பதில் சுகர் போட்டது இல்லையா சாம்பாரில். உப்பு அதிகமானதில்லை, உப்பு குறைவாகவும் அவங்க சமைச்சதில்லை. ஆஸ் ஆஃப் now நீங்கள் மத்தியான சாப்பாடையும் சேர்த்து திடீர் ரெண்டு கஸ்ட்டு அவங்க எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு ரொம்ப, அது புளிக்குழம்புல பார்த்தாலே திக்காக இருக்கும் சாம்பார், காரமாக இருக்கும். அது தயிர், அது ரெண்டு காய்கறி வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு.
அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, திருநெல்வேலி சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அந்த சமையலில் எங்கள் அம்மா எக்ஸ்பர்ட்டுன்றதுக்காக இதை சொல்லலை, எங்கள் அம்மா வந்து அது மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. எந்த சூழ்நிலையும் அவங்க வந்து தவறாக சமையல் பண்ணலை, என்ன சொல்கிறது, தவறான இன்க்ரீடியன்ட்ஸை ஆட் பண்ணி தப்பான பதார்த்தத்தை அவங்க உருவாக்கலை. ஒவ்வொரு முறையும் சரியாக சமைக்கிறாங்களே, ஒவ்வொரு முறையும் சரியான வந்து டேஸ்டோடு இருக்க எப்படி நடக்குது? அவங்களுக்கு அந்த ஜாப் அவங்க வந்து காதலிக்கிறாங்க. எனக்கு கேட்பாங்க, சொக்கலிங்கம் எதுக்குமே எதுவுமே மறக்கலையே சொக்கலிங்கம், எவ்வளோ இவ்வளோ ஞாபக சக்தி அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், எனக்கு வந்து முதல் பொண்டாட்டி நான் பார்க்குற வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இது தப்பாக, அப்போ முதல் பொண்டாட்டிக்கு தப்பாக நினச்சிக்க மாட்டாங்கன்னா, இது இது ஒரு ஸ்லாங்காக ஒரு ரைமிங்காக பேசுகிறது தான். அஃப்கோர்ஸ் ஜாப் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அந்த ஃபேமிலியும் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். எனக்கு ஜாப் வந்து ஒரு நான் வந்து ஒன்றுமே இல்லாமல் மேலே வந்ததுனால எனக்கு அந்த ஜாப் ரொம்ப பிடிக்கும். நான் லவ் பண்ணி என்னை ரொம்ப விரும்பி தான் அந்த ஜாப்பை நான் எடுத்துக்கிட்டேன், நான் பண்ணுற வேலையை. ஸோ அப்போ ரெண்டு விஷயங்கள். ஒன்று சாட்டிஸ்ஃபேக்ஷன், நிறைவு. நம்பர் 2 மெமரி பவர், ஞாபக சக்தி கிடைக்கும். யார் ஒருவன் செய்யக்கூடிய வேலைகளை நிறைவுன்ற ஒரு விஷயத்தோடையும் ஞாபக மறதி இல்லாமல் ஞாபக சக்தியுடன் வாழக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையை அமைத்துக் கொள்ள முடிகின்றதோ அவன் எப்போதுமே இளமையாக தான் இருப்பான்.